தண்ணி பிடிச்சி
செம்பு கூட தண்ணி குடிச்சிருக்காங்க.
ஆ அங்கே
ரப்பிட்டு ரப்பிட்டு எட்டுன்னு வருவியா?
ஃபங்க்ஷன்
வச்சிட்டியா? இப்போ
இந்த பக்கம் போட்டு
live ஓடுது.
கொடு கொடு.
கீரை ஒரு உடம்பு ஒரு நாலு வாட்டி வாங்கி மாதேசு அவங்க போட்டு இதுவே போடுவாங்க. ஒரு நாலு பேர்
எது
நல்ல போடுவாங்க.
அக்கா அக்கா உட்கார வச்சுக்கோங்க.
நல்லா கொண்டாந்து.
ஓம் ஆதிப்பரம்பொருளே சத்குருவே போற்றி. ஓம் அருள் ஒளியே சத்குருவே போற்றி போற்றி. ஓம் அகிலத்தை ஆள்பவனே சத்குருவே போற்றி. ஓம் அச்சத்தை அகற்றுவாய் சர்க்குருவே போற்றி போற்றி. ஓம் அன்பே உருவான சர்க்குருவே போற்றி. ஓம் அருளை தந்திடும் சர்க்குருவே போற்றி. ஓம் அற்புதம் நிகழ்த்தும் ஆன்மீக செல்வரே சர்க்குருவே போற்றி. ஓம் அழைத்தால் ஓடி வருவாய் சர்க்குருவே போற்றி. ஓம் அமைதியை அளிப்பாய் சர்க்குருவே போற்றி.
புகையை உட்காந்துக்கணும்.
ஓம் அல்லல் நீக்கிடும் அநாத ரக்ஷகா சர்க்குருவே போற்றி போற்றி. ஓம் அஷ்டசித்தியையும் அளிப்பவனே சர்க்குருவே போற்றி. ஓம் அருட்ஜோதி வள்ளலே சர்க்குருவே போற்றி போற்றி. ஓம் ஆனந்தமயமானவரே சர்க்குருவே போற்றி. ஓம் ஆதிசக்தியே சர்க்குருவே போற்றி. ஓம் ஆராதனைகள் செய்கின்றோம் சர்க்குருவே போற்றி போற்றி. ஓம் ஆராவமுதனே சர்க்குருவே போற்றி. ஓம் ஆதிப்பரம்பொருளே சர்க்குருவே போற்றி. ஓம் இகபர சுகங்கள் அளிப்பவனே சர்க்குருவே போற்றி. ஓம் இதய கோவிலில் வீற்றிருப்பவனே சர்க்குருவே போற்றி. ஓம் இல்லறத்தை நல்லறமாயாக்கித் தந்தவனே சர்க்குருவே போற்றி. ஓம் இச்சைகள் நீக்கி இன்பம் அருளும் சர்க்குருவே போற்றி போற்றி. ஓம் ஈரேழு உலகத்திற்கும் அரசனே சர்க்குருவே போற்றி. ஓம் ஈகையை அளித்திட்டாய் சர்க்குருவே போற்றி. ஓம் உண்மை பரம்பொருளே சர்க்குருவே போற்றி. ஓம் உபதேசம் செய்திடுவாய் சர்க்குருவே போற்றி போற்றி.
எடுத்து வச்சுட்டேன், முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டேன்.
ஓம் உலக ரட்சகா சத்குருவே போற்றி. ஓம் உயர் ஞானியே சத்குருவே போற்றி. ஓம் உத்தம சஞ்சீவியே போற்றி. ஓம் உன்னடி பற்றினோம் சத்குருவே போற்றி போற்றி. ஓம் ஊழ்வினை நீக்கிடுவாய் சத்குருவே போற்றி. ஓம் ஊக்கம் கொடுக்கும் ஞானத் தந்தையே சத்குருவே போற்றி. ஓம் ஊன் உறக்கம் தவிர்த்தாய் சத்குருவே போற்றி. ஓம் சத்குருவே போற்றி. சத்குருவே போற்றி போற்றி. ஓம் எங்களின் ஈசா சத்குருவே போற்றி. ஓம் எல்லையில்லா ஞானத்தை கொடுப்பவனே சத்குருவே போற்றி. ஓம் எல்லா புகழையும் தருபவனே சத்குருவே போற்றி. எங்கும் நிறைந்தவனே சத்குருவே போற்றி. ஓம் எளிமையின் இருப்பிடமே சத்குருவே போற்றி. ஓம் எங்களை காக்கும் காவலனே சத்குருவே போற்றி. ஓம் எல்லா திசைகளிலும் காப்பவரே சத்குருவே போற்றி. ஓம் எல்லாமாய் இருக்கின்றாய் சத்குருவே போற்றி. ஓம் எங்களின் குடும்ப விளக்கே சத்குருவே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே சத்குருவே போற்றி. ஓம் ஏழு பிறப்பை உணர்த்தும் ஈசனே சத்குருவே போற்றி.
முருகு, எனக்கு கொஞ்சம் வழி விடு.
ஓம் ஏகாந்த ரூபனே சத்குருவே போற்றி. ஓம் ஐம்புலன்களை அடக்கியாளும் ஆற்றலை அளிப்பவனே சத்குருவே போற்றி. ஓம் ஐயம் தீர்த்து வைக்கும் ஆண்டவா சத்குருநாதா போற்றி. ஒன்றாகி இதயத்தில் நிற்பவனே சத்குருவே போற்றி. ஓங்கார வடிவமாயிருப்பவனே சத்குருவே போற்றி. கணக்கன் பட்டி வாசம் செய்யும் கருணாகரனே சத்குருநாதா போற்றி. ஓம் கண் கண்ட தெய்வமே சத்குருநாதா போற்றி. ஓம் கற்பக விருட்சமே சத்குருவே போற்றி. ஓம் கலியுகத்தின் அவதாரமூர்த்தியே சத்குருவே போற்றி. ஓம் கருணை வடிவானவனே சத்குருவே போற்றி. ஓம் சத்குருவே போற்றி. ஓம் சத்குருவே போற்றி போற்றி.
இதுதான் காசு கீழே வந்து வச்சுருக்கிறாங்களாம், ஃபோன் பண்ணணுமா இதுதான் சத்குரு
ஓம் சச்சிதானந்த சத்குருவே போற்றி போற்றி. ஓம் சந்நிதானத்தில் சரணடைந்தோம் சத்குருவே போற்றி. ஓம் சபையில் உள்ளோர் குறைகளை தீர்ப்பவனே சத்குருவே போற்றி.
காசு
ஓம் சாது ஜனரக்ஷகரே சத்குருவே போற்றி.
எங்க வச்சிருக்க? அது இறக்கல வந்துட்டானா?
ஓம் சித்தமெல்லாம் நிறைந்திடும் சின்மய ஸ்வரூபனே சத்குருவே போற்றி. ஓம் சாத்திரங்கள் கடந்த ஞானியே சத்குருவே போற்றி. ஓம் சிறப்பெல்லாம் தந்தாய் சத்குருவே போற்றி.
தேன் எங்க பாரு.
ஓம் சுகந்த மணம் வீசும் சுந்தரரே சத்குருவே போற்றி. ஓம் சூட்சமத்தை அறியச் செய்யும்
உங்க ஜாதகத்துல ராஜயோகம்.
சத்குருவே போற்றி. ஓம் ஞான சபையை நிறுவியவரே சத்குருவே போற்றி. ஓம் ஞான தீட்சை அளிப்பவரே சத்குருவே போற்றி. ஓம் தாயும் மாணவரே சத்குருவே போற்றி. ஓம் தவம் செய்ய எங்களுக்கு அருள்வாய் சத்குருவே போற்றி.
அவ்வளோ லட்சணமா தெரியும் உனக்கு. பளிச்சுன்னு தெரியும்.
ஓம் தங்கமயமானாய் தயாநிதியே சத்குருவே போற்றி. ஓம் தாயாய் தந்தையாய் எம்மை ரட்சிப்பாய் சத்குருவே போற்றி.
கையில ஆச்சு.
ஓம் தக்க சமயத்தில் வந்து உதவும் தயாளா சத்குருவே போற்றி. ஓம் நம்பி வந்தாரை காத்திடும் நாயகா சத்குருவே போற்றி. ஓம் பக்தியோடு துதி செய்பவர்க்கு முக்தி தந்தாய் சத்குருவே போற்றி. ஓம் பாவங்களை போக்கி பரமானந்தம் அளிப்பாய் சத்குருவே போற்றி. ஓம் பாசம் மிகுந்த குருவே பரம்பொருளே சத்குருவே போற்றி. ஓம் பாதாரவிந்தங்கள் போற்றி பணிந்தோம் சத்குருவே போற்றி.
அந்த பூ நாலு
ஓம் மரணமில்லா பெருவாழ்வு தந்திடுவாய் சத்குருவே போற்றி. ஓம் மண்ணில் உதித்த மகா புருஷரே சத்குருவே போற்றி. ஓம் மகிமைகள் புரிந்திடும் மக்களை காக்கும் மகானே சத்குருவே போற்றி.
மணியாட்டுக்கா.
ஓம் மனசாந்தியை தரும் மகாத்மா சத்குருவே போற்றி. ஓம் வாழ்வுக்கு வழிகாட்டும் வள்ளலே சத்குருவே போற்றி. ஓம் வறுமையை ஒழித்து வளமை காட்டும் பாசம் மிகுந்த குருவே பரம்பொருளே சத்குருவே போற்றி. ஓம் பாதாரவிந்தங்கள் போற்றி பணிந்தோம் சத்குருவே போற்றி. ஓம் மரணமில்லா பெருவாழ்வு தந்திடுவாய் சத்குருவே போற்றி. ஓம் மண்ணில் உதித்த மகா புருஷரே சத்குருவே போற்றி. ஓம் மகிமைகள் புரிந்திடும் மக்களை காக்கும் மகானே சத்குருவே போற்றி.
மனசாந்தியை தரும் மகாத்மா சத்குருவே போற்றி. ஓம் வாழ்வுக்கு வழிகாட்டும் வள்ளலே சத்குருவே போற்றி. ஓம் வறுமையை ஒழித்து வளமை காட்டும் சத்குருவே போற்றி. ஓம் விந்தைகள் புரிந்தாய் சத்குருவே போற்றி. ஓம் விதியை மாற்றும் வித்தகா சத்குருவே போற்றி. ஓம் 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 சத்குருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ சத்குருவே போற்றி.
இன்னும் கொஞ்சம் வெல்லம் கொட்டி.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நல்வழி காட்டும் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நல்வழி காட்டும் சித்தர் சுவாமியே போற்றி.
ஆங்கிலம் தெரியாதவங்க.
ஸ்ரீ சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நல்வழி காட்டும் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் தீர்ப்பவரே போற்றி.
ஓம் ஸ்ரீ நல்வழி காட்டும் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நல்வழி காட்டும் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நல்வழி காட்டும் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ.
மூட்டை சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ கணக்கம்பதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் தீர்ப்பவரே போற்றி. ஓம்.